ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மாட்டுப் பண்ணையில் ஈவினிங் டைமில் என்னென்ன வேலை இருக்கும் அதை பற்றி அப்படியே காமிக்கிறேன். அப்படியே நம்ம மாட்டுப் பண்ணையை அப்படியே சுற்றி பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்ப ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்கும் தண்ணியை காட்டிடுவோம். ஸோ இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தாலியாக இருக்கும், தாலி பூசி எல்லாமே இருக்கும். எல்லா மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தவிடு, மாட்டு தீவனம் எல்லாத்தையும் போட்டு கலந்து ஒரு கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஓடுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓனாக அவுத்துட்ருவோம். தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஊற்றி வச்சிருவோம், வந்தோடனே காட்டுற மாதிரி. இல்லை பார்த்தா லேட் ஆயிரும். ஸோ இதெல்லாம் தான் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். அரிசி மாவு, மாடு தீவனம், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தவிடு. இப்போ கழனி தண்ணி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஊற்றிடுவோம். இப்போ பருத்தி கொட்டை பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது மாட்டுக்கு நல்லா பால் கறந்துச்சுன்னா அது கொஞ்சம் பருத்தி கொட்டை வச்சுருவோம் நல்லாவே. ஸோ இந்த வழியாக தான் பார்த்திங்கன்னா தண்ணி வரும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பைப்புலேருந்து எடுக்க மு எடுக்கிறது இல்லை. நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அந்த தண்ணி கரெக்டாக பற்றிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து கிணத்து மோட்ரு போட்டுட்ருவோம். அந்த மோட்ரு அங்கே இருக்கும். ஸோ அங்கே போட்டு விட்டால் அந்த தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே நேராக அந்த வாய்க்கால் வழியாக இப்படி வரும். ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதில் மோந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தாலியை நப்பிடுவோம். நப்பிட்டு மீதி தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த காட்டுக்கு அப்படியே போயிடும். ஸோ ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணியும் நப்பியாச்சு, காட்டுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி போன மாதிரி ஆயிரும். ஸோ இது ஃபுல்லாகவே நாங்கள் மசாப்பிலே போட்டிருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், வேறு எந்த பயிருமே இருக்காது. மசாப்பில் நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்கும். ஸோ எல்லாமே ஒரு எட்டு தென்னை மரம் மாட்டை பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து காய் பிடிச்சிருச்சு. சிலதில் காய் பிடிக்க போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய மாட்டுக்கெல்லாம் அந்த தாலியில் வச்சுருவோம். சின்ன மாட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா மாடு தீவனத்தை எடுத்து அதை டப்பாவில் போட்டு அதை தண்ணியை பிடிச்சி நல்லா கன்றுக்குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன கன்றுக்குட்டி, ஒரு மீடியம் கன்றுக்குட்டி, இதுக்கு எல்லாமே இந்த டப்பாவில் வச்சுருவோம். அது போக பார்த்தீங்கன்னா வந்து இந்த சாணியில் வலிச்சிருவோம். சாயங்கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மாடு அந்தளவுக்கு சாணி போட்டிருக்காது, நல்லா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா வலிச்சிட்டா கடுத்தர பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்கும். மாட்டை பார்த்தா நல்லாவே கட்டிடலாம். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து சாணியெல்லாம் பார்த்தீங்கன்னா வலிச்சு இந்த இடத்துல குப்பை மாடை இந்த இடத்துல கொட்டிடுவோம். ஸோ இப்போ போட்டுக்கிற இவளுக்கு தண்ணி வைக்கணும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாணியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வலிச்சிட்டா க்ளீனாக நீட்டாகவே இருக்கும். அதுபோக பார்த்தா நம்ம ஆடுகளே அவுத்துட்ருவோம் அந்த நேரத்தில், சாயங்கால நேரத்தில். ஸோ ஆடுகள்லாம் அங்கே மேய்ச்சிட்டு இருக்குது பாருங்க. இதில் ஒரு பிளாக் ஆடு இருக்குது, அதை முடிஞ்சால் கண்டுபிடிங்க, இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பாலை கறந்து முடிச்சு நெக்ஸ்ட்டு நாங்கள் தீனி போடுவோம். ஸோ அதனால் இந்த வைக்கப்புல் இதுதான் வைக்கப்புல். ஸோ நாங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரி சுருட்டி கயிற்று கட்டி கொடுத்துருவாங்க, இந்த கயிறு. ஸோ அதை பிரித்து பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கெலாம் போடணும். கயிறோட போட்டால் தொண்டையில் சிக்கிரும். அதனால் அதை கொஞ்சம் பார்த்து பத்திரமா போடணும்.
இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மசாலா புல், நான் காமிச்சேன் பார்த்தீங்கன்னா வீடியோவில் பச்சை கலரில் அந்த பச்சை புல், அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு கொஞ்சம் போட்டுருவோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் தண்ணி வந்துடுச்சு. அங்கே எடுத்துட்டா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேர்றதுக்கு கால் மணி நேரம் ஆகும். அதனால தான் பார்த்தீங்கன்னா முன்னாடியே தண்ணி மோந்து வச்சிருவோம். ஸோ வந்ததுக்கப்புறம் இது மாதிரி தான் பக்கெட்டில் மோந்து மோந்து மாட்டுக்கெல்லாம் ஊற்றி வச்சு மீதி மாடுகளை காட்டிடுவோம். காட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மெயினாக டா ஒர்க் பார்த்தீங்கன்னா வந்து பால் கறக்கிறது. ஸோ எஸ் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா வெள்ளை மாட்டுலேருந்து எப்போயுமே ஆரம்பிப்போம். ஏன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகமாக பால் கறக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஆரம்பிப்போம். பால் கறக்க முன்னாடி இது மாதிரி பார்த்தீங்கன்னா மடி நல்லா கழுவி விட்டுருவோம். கழுவி விட்டு தான் பால் கறப்போம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது அழுக்கு தூசுலாம் பார்த்தீங்கன்னா பால் கலந்துரும். அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி விட்டுருவோம். இந்த மாடுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கன்றுக்குட்டி இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுக்கும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி இல்லாமல் நிற்காது. ஸோ கன்றுக்குட்டி வந்து பக்கத்தில் இருந்தே ஆகணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பால் கறக்குது, பக்கெட் இல்லை எட்டி வச்சுட்டு ஓடி போயிடும். அந்த மாடு பார்த்தீங்கன்னா அப்படியே பழகிடுச்சு. அதோட கன்றுக்குட்டி நல்லா பெருசாகிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி எல்லாமே நின்றுக்கும். அதோட கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். இது அங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் கருப்பு வெள்ளை, அது வந்து பெருசாகிடுச்சு. ஸோ அதனால் கன்றுக்குட்டி இல்லாமல் நிற்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த பச்சை புல். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் வளரணும். வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் அறுப்போம். இந்த சைஸே அறுத்து அறுத்து போட்டால் பார்த்தீங்கன்னா காடு ஃபுல்லாக காலி ஆகிடும். ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அறுத்து அறுத்து பார்த்திங்கன்னா வந்து போட்டுருவோம். ஸோ நான் வீடியோ போட்டிருக்க நேரத்தில் வந்து நம்ம ஆட்டுக்குட்டியிலே வந்துட்டாளுங்க. ஸோ இதுக்கு நம்ம வந்து பால் கட்டணும், இல்லைனா போய் டிஸ்டர்ப் பண்ணுவோம் பால் கறக்கும் போது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.